இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்நிகழ்வின் வழியாக நமது நல்வாழ்விற்கு தேவையான பல நல்ல சிந்தனைகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். என்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவை வளர்த்து கொள்ளவே விரும்புகிறோம். அதற்கான முயற்சியையும் எடுக்கிறோம். அந்த உறவு நம்மை எந்த நிலைக்கு இட்டுச் செல்கிறது என்று யோசித்து பார்க்க வேண்டும். கடவுளுடன் நாம் உறவு கொள்ளும் போது நமது நம்பிக்கை வளர வேண்டும். ஆழ்ந்த விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இறைவனின் கதவை தட்டுகிறவர்களை அவர் ஒருபோதும் கைவிடுவதில்லை. அன்றாடம் நாம் பேசுவதை இறைவன் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார். நம்மில் யார் அவர் அருகில் இருக்கிறோமோ அவர்களால் தான் இயேசுவின் குரலை கேட்க முடியும். எனவே ஆண்டவரின் அருகில் நாம் இருக்க முயற்சி செய்வோம். அனைத்தையும் கடந்தவர் நம் இறைவன். நம்மை அரவணைத்து வாழ்வு தர இயேசு விரும்புகிறார். நமது வாழ்விலும் துன்பங்களும் சோதனைகளும் வரும்போது அவற்றிலிருந்து விடுபடுவதற்கான வழிகளெல்லாம் அடைபட்டு விட்டன என்று தெரிந்த பின்னரும் ஆண்டவரிடம் நம்பிக்கை வைத்து தொடர் முயற்சி செய்யும் போது வெற்றி நிச்சயம் என்பதை உணர்ந்து கொள்வோம். இறை நம்பிக்கை மிகுந்தோரில் இறை உணர்வு வேரோட்டமாயிருக்கும். நாமும் இறையுறவில் இணைந்திடுவோம். ஆன்மீக வாழ்வின் அடித்தளமாக இருப்பது ஜெபம். ஜெபம் என்பது கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே நிகழ்கின்ற ஓர் உண்மையான சுதந்திரமான உரையாடல். இவ்வுரையாடல் வலுப்பெறுகின்ற போது வாழ்வில் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் உயர்கின்றது. உண்மையான ஜெபம் என்பது கடவுளோடு தொடர்பில் இருப்பது. நமது சிந்தனைகள், செயல்கள், உணர்வுகள், செயல் திட்டங்கள் அனைத்தையும் ஆண்டவர் முன் அலசி பார்ப்பது உண்மையான ஜெபம். உண்மையான, ஆழமான, நீதியான ஜெபம் எப்பொழுதும் கேட்கப்படும். ஜெபத்தினால் எல்லாம் கைகூடும் என்று எண்ணி மனித முயற்சியை கைவிடக்கூடாது. கடவுளே எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று முயற்சி செய்யாமல் இருப்பது கடவுள் நம்பிக்கையாகாது என்பதையும் உணர்ந்து கொள்வோம்.
Velankanni பேராலயம் இந்தியாவின் பல பகுதியிலிருந்தும் பல இன நிற மொழி மக்கள் மட்டுமல்லாமல் வெளிநாட்டு பக்தர்களும் மாதாவின் பாதத்தை நாடி தேடி தங்கள் தகுதிக்கேற்ற காணிக்கை பொருட்களுடன் வந்திருந்தார்கள். ஒரு பக்கம் சிலர் உயரமான மெழுகுதிரியுடனும், சிலர் மாலையுடனும், சிலர் தீர்த்தம், எண்ணெய், சுரூபம், படங்கள் வாங்கி அதை மாதா பாதத்தில் வைத்து வாங்கிச் சென்று கொண்டிருந்தார்கள். அவர்களின் நடுவில் 5 வயது ஏழை சிறுமி, மாதாவே, உங்களுக்கு காணிக்கையாகத் தர என்னிடம் ஏதுமில்லை, அதனால் என்னையே நான் உங்களுக்கு காணிக்கையாக கொண்டு வந்துள்ளேன். என் தாய்க்கு நல்ல சுகத்தை அளியுங்கள். தந்தையை இழந்து நிற்கும் நான் தாயையும் இழந்து அனாதையாக விட்டுவிடாதேயும் என்று உருக்கமாக செபித்தாள். அப்போது, மகளே, நான் உனக்கு தாயாக இருந்து உன்னை காப்பேன், கலங்காதே, உன் தாய் பூரண சுகமடைய இயேசுவிடம் பரிந்துரை செய்வேன் என்று கூறுவது அவள் காதில் கேட்டது. கண்களில் கண்ணீர் மல்க தன் இல்லம் சென்றாள். தாய் எழுந்து உட்கார்ந்து கொண்டு மகளிடம், எனக்குள் ஏதோ ஓர் ஒளி வந்து சென்றது போல இருந்தது. நான் பூரண சுகமடைந்து பழைய நிலையை அடைந்து விட்டேன் என்றாள். அச்சிறுமிக்கு மாதா உணர்த்திய நேரமும் தன் தாய் குணமடைந்த நேரமும் ஒன்றாக இருந்ததை எண்ணி அன்னைக்கு நன்றி கூறினாள். அண்டி வருவோருக்கு அடைக்கலம் தரும் அன்னையின் பரிந்துரையும் ஆண்டவரின் அன்பும் என்றும் நமக்கு நிலையாக இருக்கும் என்பதை உணர்ந்து ஆண்டவரில் அனுதினமும் நம்பிக்கை வைத்து வாழ்வோம். நலம் பல பெறுவோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் இறையுறவில் வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இறைவனோடு உரையாட இன்று நீங்கள் நேரம் ஒதுக்கினீர்களா?
நீங்கள் இறைவனிடம் வேண்டும்போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள். நீங்கள் கேட்டபடியே நடக்கும்.
இன்று நீங்கள் உங்கள் அருகில் இருப்போரை அன்பு செய்ய மறுத்தீர்களா?
உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக.
தீமையை வெறுத்து நன்மையையே பற்றிக் கொள்ளுங்கள். உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள்.
இன்று நீங்கள் ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ்ந்தீர்களா?
மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார்.
இன்று நீங்கள் செய்வது தீயது என தெரிந்தும் அதனை செய்ய ஆவல் கொண்டீர்களா?
நன்மை செய்வதில் மனம் தளராதிருப்போமாக. நாம் தளர்ச்சி அடையாதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம்.
இன்று நீங்கள் உங்களோடு வேலை செய்பவர்களிடம் கோபத்தோடு நடந்து கொண்டீர்களா?
முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரையொருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்து கொள்ள முயற்சி செய்யுங்கள்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதிய உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவனும் வறியவனும் மாவேன். என் உயிரை காத்தருளும். ஏனெனில் உம் மீது நான் பற்றுடையவன். உம் அடியானை காத்தருளும்.
நீர் நீரே என் கடவுள், உம்மீது நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். என் தலைவரே, எம்மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம்மடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர். உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும். உம் உதவியை நாடும் என் கூக்குரலை கேட்டருளும்.
என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுவேன். நீரும் எனக்கு பதிலளிப்பீர். என் தலைவரே, தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவருமிலர். உம் செயல்களுக்கு ஒப்பானவை எவையுமில்லை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆமென். என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 1 முதல் 15 முடிய. பதிலுரை பாடல் திருப்பாடல் அதிகாரம் 69, இறை வார்த்தைகள் 2, 13, 29 முதல் 30 மற்றும் 32 முதல் 33 முடிய. புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 20 முதல் 24 முடிய. அக்காலத்தில் இயேசு வல்ல செயல்கள் பல நிகழ்த்திய நகரங்கள் மனம் மாறவில்லை. எனவே அவர் அவற்றை கண்டிக்கத் தொடங்கினார். கொராசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு! பெத்சாய்தா நகரே, ஐயோ உனக்கு கேடு! ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர், சீதோன் நகரங்களில் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்குடை உடுத்தி சாம்பல் பூசி மனம் மாறியிருப்பர். தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். கப்பர்நாகுமே, நீ வானளாவ உயர்த்தப்படுவாயோ? இல்லை, பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய். ஏனெனில் உன்னிடம் செய்யப்பட்ட வல்ல செயல்கள் சோதோமில் செய்யப்பட்டிருந்தால் அது இன்று வரை நிலைத்திருக்குமே. தீர்ப்பு நாளில் சோதோமுக்கு கிடைக்கும் தண்டனையை விட உனக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் மனம் மாறி ஆண்டவருக்கு ஏற்புடைய வாழ்க்கை வாழவும் அவரின் நன்மைத்தனங்களுக்கு நன்றி சொல்லவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீ. ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பை பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரவேலுக்கு பெருமை, இஸ்ரவேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடி பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து செபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
ஜூலை 15 புனித பொனவெந்தூர். இத்தாலி நாட்டிலுள்ள துஸ்கானியில் வாழ்ந்த ஜியோவானி தே ஃபிடன்சா மரிய கீத்தல்லா பெற்றோருக்கு கிபி 1221 ஆண்டு பிறந்தார் பொனவெந்தூர். தன் பெற்றோரினால் இறைபக்தியோடு வளர்க்கப்பட்ட இவர் குருவாக விருப்பம் கொண்டு பிரான்சிஸ்கன் சபையினில் சேர்ந்து குருவாக அருட்பொழிவு பெற்றார். பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் இறையியலும் மெய்யியலும் பயின்ற பொனவெந்தூர் முனைவர் பட்டம் பெற்று அப்பல்கலைக்கழகத்திலேயே பேராசிரியராக பணி செய்தார். கிறிஸ்து ஒருவரே நமக்கு ஞானத்தினை வழங்குகிறார் என்று கூறி ஆண்டவரின் நற்செய்தியினை அறிவித்த பொனவெந்தூர் திருச்சபையின் சிறந்த இறையியலராக திகழ்ந்தார். கிபி 1257 ஆண்டு பிப்ரவரி 2ஆம் நாள் பிரான்சிஸ்கன் துறவற சபையின் 7வது தலைவராக பொறுப்பேற்ற அருட்தந்தை பொனவெந்தூர் 17 ஆண்டுகள் தன் சபையினை செம்மையோடு வழிநடத்தினார். ஏழ்மையாக வாழ்ந்து கிறிஸ்துவுக்கு சான்று பகர வேண்டும் என்று தன் சபை குருக்களிடம் கேட்டுக்கொண்ட பொனவெந்தூர் சிறந்த மறையுரையாளராக திகழ்ந்தார். இத்தாலியின் அல்பானோ மறைமாவட்டத்தின் ஆயராகவும் கர்தினாலாகவும் திருத்தந்தை 10ஆம் கிரகோரியினால் உயர்த்தப்பட்டு இறைப்பணிகளை செய்த பொனவெந்தூர் கிபி 1274 ஆண்டு ஜூலை 15ஆம் நாள் விண்ணகம் சென்றார். இறையியல் மற்றும் மெய்யியல் பாட புத்தகங்களையும் பிரான்சிஸ் அசிசியாரின் வாழ்க்கை வரலாறு உள்ளிட்ட பல்வேறு நூல்களையும் எழுதி திருச்சபையின் வளர்ச்சிக்கு காரணமாக இருந்த ஆயர் பொனவெந்தூர் அவர்களை திருத்தந்தை 4ஆம் சிக்ஸ்தூஸ் 1482 ஆண்டு ஏப்ரல் 14ஆம் நாள் புனிதராக உயர்த்த கிபி 1588 ஆண்டு திருத்தந்தை 5ஆம் சிக்ஸ்தூஸ் திருச்சபையின் மறைவல்லுநராக இவரை அறிவித்தார்.
புனித பொனவெந்தூர் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் வறுமையின் காரணமாக கல்வி பயில இயலாத மாணவர்களுக்காகவும் அவர்கள் கல்வி பயில ஆண்டவர் அருள் புரிய வேண்டுமென்றும் மன்றாடுவோம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நமது வீட்டிற்கு அருகிலுள்ள ஒரு மருத்துவமனைக்கு சென்று அங்குள்ள ஒரு நோயாளியை சந்தித்து அவருக்கு ஆறுதல் சொல்வோம்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கடவுளுடைய ஆசீர்வாதம் அளவற்றது. அதை நாம் அளந்து பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நாம் அவரை நாம் போற்றி புகழ்வோம். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த தினத்திலே நமது குருக்களுக்காக, துறவரத்தாருக்காக நாம் உருக்கத்தோடு மன்றாடுவோமா? எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்த ஆண்டவரே, உமது இறையாட்சி பணியை செய்வதற்காக நீர் பெயர் சொல்லி அழைத்த ஒவ்வொரு குருவுக்காகவும் ஒவ்வொரு துறவர சபையை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்காகவும் நாங்கள் உருக்கத்தோடு மன்றாடுகிறோம். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே உமது ஆசீரால் அவர்களை நிரப்பியருளும். உமது அழைப்பை பெற்றுக்கொண்ட இவர்கள் அதற்கேற்ற வாழ்க்கை வாழக்கூடிய ஆற்றலை, வல்லமையை, தைரியத்தை நீர் தர வேண்டும் என்று உம்மை கெஞ்சி கேட்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவரே, இறையழைத்தலுக்கு தேவையான அருளை நீர் தர வேண்டும். எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த இறையழைத்தலை சார்ந்த ஆசீர்வாதத்தை எல்லா குடும்பத்திற்கும் நீர் அருள வேண்டும் என்று கேட்கிறோம். குருக்களுக்கும் கன்னியர்களுக்கும் அருள் சகோதரர்களுக்கும் துறவரத்தாருக்கும் நீர் துணை வந்து இவருடைய அழைத்தல் வாழ்க்கையை இவர்கள் சாட்சிய வாழ்க்கையாக சிறப்பாக வாழ தேவையான அருளை, ஆற்றலை, வல்லமையை கொடுத்தருளும் ஆண்டவரே. எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, இதோ உமது பிள்ளைகளாகிய குருக்களுக்காக துறவரத்தாருக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோ. கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீ. உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னை மரியா போற்றி. ஆமென்.